ஆரம்ப காலத்தில் வர்ற புதுசில் நம்மளோட உதவி தேவைப்படும் பொழுது நம்மக்கிட்ட சிரித்து பேசுகிறாங்க. அப்போ நம்ம தேவைப்படுறோம். அப்போ நம்ம ரொம்ப வேல்யூவாக எல்லாம் நடிக்கிறாங்கல்ல. நம்ம ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் எதுக்கு வைக்கிறோம்? ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபேமிலிக்கு தெரியதான். அதில் திடீர்னு ஒரு பர்த்டேன்னு சொல்லி ஒரு வீடியோ போடுறோம், ஒரு ஃபோட்டோ வைக்கிறோன்னா ஹாப்பி பர்த்டேன்னு சொல்கிறதுல நம்ம ஒன்றும் குறைஞ்சிட மாட்டோம். நம்மக்கிட்ட சிரித்து பேசுகிறவங்க, நம்ம கூடயே இருக்கவங்க, இல்லை என்னடி நல்லா இருக்கியா வாடி போடி ஆர்கண்டி எல்லாத்துலேயும் வந்து நிப்பண்டின்னு சொல்கிறவங்க. இப்போ நான் ஒரு வார்த்தை சொன்னேன்னா நம்மளால் உதவி பெற்றவங்கன்னு, அது பண உதவியாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. உதவினா எல்லா நிறைய விதம் விதமான உதவி இருக்குது. அதில் ஒரு உதவி நினச்சிக்கோங்களேன். இப்போ நம்ம கையை பிடிக்கிறதுக்கு நம்ம கை தேவைப்படுது. அதுக்கப்புறம் நம்ம கையை பார்த்தா அருவருப்பாக இருக்கும் போல். நம்ம ஸ்டேட்டஸை பார்த்துட்டு நமக்கு ஒரு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்னு சொல்கிறதுக்கு மனசு வரல. ஆனால் நம்ம மட்டும் சொல்லணும். நம்ம மட்டும் ஏதாவது ஒன்றுனா போய் நிற்கணும், பார்க்கணும், எடுக்கணும். ரொம்ப நாள் ஃப்ரெண்டு, நல்லா பேசக்கூடிய ஆள், இது பர்த்டேன்னு ஸ்டேட்டஸ் வச்சிருந்தேன். ஆனால் பார்த்துருக்கா, விஷ் பண்ணல. அப்பதான் நினச்சிக்கிட்டேன், இவ்வளோ வில்லத்தனமான ஒரு குணமா, ஒரு கேரக்டரா இப்படி சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்களே. அந்த ஃப்ரெண்டு என் லைஃப்ல ஒரு பார்ட். எதிலையும் எப்போதுமே விட முடியாது. எவ்வளோ மனஸ்தாபம் வந்தாலும் காமிச்சிக்க முடியாது, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அடிச்சுக்க முடியாது. அப்படி ஒரு பாண்டிங்கான ஃப்ரெண்ட்ஷிப் விடவே முடியாது. வா லைஃப்ல ஒரு பார்ட். ஒரு விஷ் பண்ணா கூட இமேஜ் போயிடும், ஸ்டேட்டஸ் பார்க்குறாங்க பாருங்களேன். ஆனால் ஆரம்பத்தில் ஏதோ ஒரு வகையில் நம்ம உதவி தேவைப்படுது. நம்மளும் நாய் மாதிரி நாக்கத்தொங்க போட்டு என் ஃப்ரெண்டை வேற இடத்துல சேஃபாக கொண்டுட்டு போய் வச்சேன் ஒரு விஷயத்துல. அதுக்கு முக்கியமான பங்கு என் கணவரும் நானும். நான் கொடுத்த ப்ரெஷர் குடைச்சல்ல அவரு ஏற்பாடு பண்ணாரு. அதுக்காகவாது பார்த்தோமே ஒரு விஷ் பண்ணலாம், நம்ம ஃப்ரெண்டு ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காரு, இன்னைக்கு இந்த அளவுக்கு இந்த நிலைமையில இந்த இடத்துல இருக்கோம்னா அதுக்கு காரணம் அவங்க தானே அப்படின்னு கூட தோணலை பாருங்களேன். இல்லை இல்லை நானும் தான் முகத்தை பார்த்து நம்பிடக்கூடாது, இந்த ஊமையாட்டம் அமைதியாக இருக்கிறவங்களையும் நம்பிடக்கூடாதுன்னு இப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அந்த காலத்தில் உள்ளவங்களுக்கு ஹாப்பி பர்த்டே அப்படின்னு விஷ் பண்ண தெரியாது, சொல்லிக்க மாட்டாங்க. பிறந்த நாள்னா சிரிச்சுப்பாங்க அந்த காலத்தில் உள்ள. இப்போ உள்ளவங்க ஒரு பர்த்டே அப்படின்னா விஷ் பண்ணுவாங்க, ஒரு ஏதாவது கிஃப்ட் வாங்கி தருவாங்க, சாக்லேட் வாங்கி தருவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ உள்ள பர்த்டே. ஸோ நம்மளும் அப்படியே பார்த்து பழகிட்டோம். அதில் யாரோ ஒருத்தவங்க நமக்கு தெரியாதவங்க சொல்லணும், பத்து நாள் பழகினவங்க நம்ம சொல்லணும்னு எதிர்பார்க்க மாட்டோம். ஆனால் நமக்கு நல்லா பேசுறவங்க, சிரிச்சு பேசுறவங்க, நம்ம லைஃப்லேயும் அவங்க ஒரு பார்ட்டு, அவங்க லைஃப்ல நம்ம ஒரு பாட்டா நினைக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதான் தெரியுது. போயிட்டு போகுது. எனக்கு எனக்கு யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், என் வாட்ஸ்அப் அத்தனை உறவுகள் எனக்கு வந்து விஷ் பண்ணியிருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி.